அவர்களை வெளியில உண்மையை கொண்டு வாங்க வெளியில உங்களுக்கு அதுக்கு பொறுத்து பாருங்க வலுப்பெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி தமிழ்நாட்டில் உறுதியாக வரும் ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் வரும் ஊழலற்ற ஆட்சி வரும் மக்கள் விரும்புகிற ஆட்சி படிப்படியாக மதுவிலக்கு வருகின்ற ஆட்சியாக ஒரு சிறந்த ஆட்சி தமிழ்நாட்டில் கொடுப்பதற்கு நாங்கள் உறுதியாக நாங்கள் அதுக்கு சபளம் என்றிருக்கோம் அதை செய்து காட்டும் அப்படி நடந்துருக்கிறது அந்த ஆட்சியில் முறைகேடு உலகில் நடந்து இருக்கிறது உண்மைதானே பழனிச்சாமி ஆட்சியில் அப்படி இருந்திருந்தால் இவங்க வழக்கு துடுக்க வேண்டியது சும்மா மிரட்டிக்கிட்டு அவங்கள கையில் வச்சுக்கிட்டு அந்த ஆட்சி நடக்குது பழனிச்சாமி திமுகவுடைய பீ டீமாக இல்லை சார் அது இங்கே க ஆட்சியில் இருக்கிற திமுக தானே இவங்க அது மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே என்ன நடவடிக்கை எடுத்தால் அதாங்க நான் என்ன சொல்கிறேன் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் நடந்ததுன்னு சொல்கிறீங்க உங்கள் தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ரொம்ப சுத்தமான ஆட்சி மின்கட் மின்தட்டு படை இல்லாமல் இருந்துச்சு அது மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு பதினோருல நீங்கள் தமிழ்நாட்டில் தடையில்லா மின்சாரம் வழங்கி ஆட்சி பொற்கால ஆட்சி நடத்துனீங்களே நீங்கள் எதுவும் ஆட்சிக்கு வந்த உடனே முறைகேடுகள் இதுக்கெல்லாம் ஊழல்களெல்லாம் இது கேஸ் போடுவீங்களே என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க நீங்கள் அதை வச்சு மிரட்டி பழனிசாமியே இந்த தேர்தலில் தனியா நிக்க வச்சிருக்கீங்க அதான செய்யறீங்க எதிர்கட்சிகள் ஒன்றிணையாம செய்யறதே திமுக தான் ரகுபதி தப்பா சொல்றாரு எடா இது ராவணனுடைய ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில் என்ன நினைக்கிறீங்க ராவணனுடைய ஆட்சி நடக்குது அதாவது ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பழனிசாமி என்ன செய்த துரோகத்தால தவறான நிர்வாகத்தால ஊழல்களால சுயநலத்தால இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்பு வந்திருக்கு அதான் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு ஐந்து ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பு கிடைச்சிருக்கு எப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அப்படி தானே நீங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறுல அம்மா மேல அபாண்டம்மா குற்றச்சாட்டு சொல்லி கேஸ் எல்லாம் போட்டு வந்தாங்களே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னான்னுச்சு திருப்பி ரெண்டாயிரத்தி ஆறில் மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைச்சாங்களே ரெண்டாயிரத்தி என்ன என்னன்னு திருப்பி பத்து அம்மா இருக்கிற வரைக்கும் வர முடியலையே பழனிச்சாமிங்கிற ஒரு தப்பான மனிதருடைய இவர்கள் கூட்டணி படத்தால் எப்படி ராமர் ஆட்சிக்கு வீழ்ச்சி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியில் வரணும் இது மக்கள் விரோத போதை புலக்க உள்ள கூலிப்படைகள் பெருகி இருக்கிற ஆட்சியால் இருக்கு தமிழ்நாட்டில் மின் உற்பத்தி நிலையங்கள் மின் திட்டங்கள் அதுபோல எரிவாயு மின் நிலையங்கள் சூரிய ஒளி மின்சாரம் இன்னும் சொல்லப்போனால் காற்றாலை மின்சாரம்லாம் இருக்கிற திட்டங்களை எல்லாம் முறைப்படுத்தினாலேயே தமிழ்நாட்டுக்கு தேவையான மின் உற்பத்தி பண்ண முடியும் ஆனால் இன்றைக்கு ஐம்பது சதவீதம் தான் உற்பத்தி ஆகுது மீதி எல்லாம் பிரைவேட் வாங்குறது மூலம் முறைகேடுகள் ஊழலுக்கு வாய்ப்பு அளிக்கின்ற விதமாக மக்கள் தலையில மாதம் ஐயாயிரத்தி நானூறு கோடிக்கு இவர்கள் மின் உற்பத்தியை பெருக்காமல் தனியாரிடம் வாங்குகிற மின்சாரத்திற்கு அதையெல்லாம் சரி செய்வதற்கு மக்கள் தலையில வரியாக மின்கட்டண உயர்வாக தலையில சுமத்துறாங்க இது அரசாங்கம் திட்டமிட்டு செய்வதாகத்தான் மக்கள் பேசுகிறார்கள் மத்திய அரசு இது போல நலிவுற்றிருக்கிற எல்லாம் ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீம் மூலம் அதுக்கு மானியங்கள் கொடுத்து அதில் அந்த நலிவுற்ற நிலைமையிலேருந்து சரி செய்வதற்காக பல ஸ்கீம் சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் செய்யறத விட்டுட்டு இவர்கள் மத்திய அரசு ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீமில் நாங்கள் சேர்றதுக்காக உயர்த்தி உயர்த்தியிருக்கோம்னு போய் சொல்கிறாங்க இன்றைக்கு அரசாங்கம் என்ன சொன்னாங்க ஸ்மார்ட் மீட்டர் பேசப்பட்டு அதுபோல் மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு செய்கிறோம்னாங்க அதெல்லாம் செய்கிறதே இல்லையே காரணம் இவங்க திட்டமிட்டு தனியாரிடம் இருந்து அது ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் இருந்து மின்சாரம் கொள்முதல் செய்வதன் மூலம் அதில் நிறைய தவறுகள் ஊழல்கள் முறைகேடுகள் நடத்துவதற்கு வாய்ப்பாக இந்த அரசாங்கம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சொல்கிற குற்றச்சாட்டு ரகுபதி தப்பா சொல்றாரு இது ராவணனுடைய ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில் என்ன நினைக்கிறீங்க ராவணனுடைய ஆட்சி நடக்குது அதாவது ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பழனிசாமி என்ன செய்த துரோகத்தால தவறான நிர்வாகத்தால ஊழல்களால சுயநலத்தால இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்பு வந்திருக்கு அதான் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு ஐந்து ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பு கிடைச்சிருக்கு எப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அப்படி தானே நீங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறுல அம்மா மேல அபாண்டம்மா குற்றச்சாட்டு சொல்லி கேஸ் எல்லாம் போட்டு வந்தாங்களே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னான்னுச்சு திரும்ப ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைச்சாங்களே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன ஆனிச்சு திருப்பி பத்து அம்மா இருக்கிற வரைக்கும் வர முடியலையே பழனிச்சாமிங்கிற ஒரு தப்பான மனிதருடைய இன்றைக்கு இவர்கள் கூட்டணி பலத்தால் ஆட்சிக்கு வந்திருக்காங்க இது ராவணன் ஆட்சிதான் மக்கள் பேசுறாங்க எப்படி ராமன் ஆட்சிக்கு வீழ்ச்சி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியில் வரணும் இது மக்கள் விரோத போதை புலக்க உள்ள கூலிப்படைகள் பெருகி இருக்கிற ஆட்சியால இருக்கு ஆண்டு ஒன்றுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர என்ன ஸ்டாலின் அதுதான் இப்படி உருவாக்கி தரார் போல இருக்கு இளைஞர்கள்லாம் நீங்க கைதார இளைஞர்கள் சரணடைகிற இளைஞர்கள்லாம் பாருங்க அந்த கைதிகள்லாம் பாருங்க கொலை குற்றங்கள்ல எல்லாம் இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் பெரும்பாலும் இன்னைக்கு போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கு யார் காரணம் இங்கே போதை வியாபாரத்திற்கு எல்லா பின்னணியிலையும்

அப்படி நடந்துருக்குது அந்த ஆட்சியில் முறைகேடு உலகங்கள் நடந்துருக்கிறது உண்மை தானே பழனிச்சாமி ஆட்சியில் அப்படி இருந்திருந்தால் இவங்க வழக்கு துணுக்க வேண்டியது சும்மா மிரட்டிக்கிட்டு அவங்கள கையில வச்சுக்கிட்டு இந்த ஆட்சி நடக்குது பழனிச்சாமி திமுகவுடைய பீ டீம்மாக இல்லை சார் அது இவங்க க ஆட்சியில் இருக்கிற திமுக தானே இவங்க அது மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அதாங்க நான் என்ன சொல்கிறேன் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் நடந்ததுன்னு சொல்கிறீங்க உங்கள் தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ரொம்ப சுத்தமான ஆட்சி மின்கட் மின்தட்டு படை இல்லாமல் இருந்துச்சு அதுமாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் நீங்கள் தமிழ்நாட்டில் தடையில்லா மின்சாரம் வழங்கி ஆட்சி பொற்கால ஆட்சி நடத்துனீங்களே நீங்கள் தான் ஆட்சிக்கு வந்த உடனே முறைகேடுகள் இதுக்கெல்லாம் ஊழல்களெல்லாம் எடுத்து கேஸ் போடுவீங்களே என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க நீங்கள் அதை வச்சு மிரட்டி பழனிசாமியே இந்த தேர்தலில் தனியா நிற்க வச்சுருக்கீங்க அதானே செய்கிறீங்க எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணையாமல் செய்கிறதே திமுக தானே

ஜனநாயகத்தை பணநாயகத்தனால ஜெயிச்சிருக்காங்க அதான் உண்மை ஆண்டு வந்து நான் திருச்சியில நடத்தினேன் இந்த முறை மதுரையில் வைக்கணும்னாங்க தேனியில் வைக்கணும்னு கேட்டாங்க நிர்வாகிகள் அதனால தெரியல வேற ஒண்ணும் தனிப்பட்ட காரணங்கள் எதுவும் கிடையாது பொறுத்திருந்து பாருங்க பொறுத்து பாருங்க கூட்டணி வலுப்பெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி தமிழ்நாட்டில் உறுதியாக வரும் ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் வரும் ஊழலற்ற ஆட்சி வரும் மக்கள் விரும்புகிற ஆட்சி படிப்படியாக மதுவிலக்கு வருகின்ற ஆட்சியாக ஒரு சிறந்த ஆட்சி தமிழ்நாட்டில் கொடுப்பதற்கு நாங்கள் உறுதியாக நாங்கள் அது சபதம் ஏற்றிருக்கிறோம் அதை செய்து காட்டுவோம் அதிமுக வருவதற்கான வாய்ப்பு அம்மாவின் தொண்டர்கள் நிறைய பேர் இந்த கூட்டணியில் வருவார்